வணக்கம். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை 1, 10, 19, 28 தேதிகளில் இங்கிலீஷ் தேதிகளில் பிறந்தவங்க, கிழக்கு பார்த்த வாசலுள்ள வீட்டில் குடியிருக்கிறவங்க, கிருத்திகை உத்தரம் உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க கோயிலில் போய் பிடிச்ச சாமிக்கு எரியிற தீபத்தில் நெய் சேர்த்திக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இன்னைக்கு நல்ல நேரம் உண்டா? கிடையாது. நாளைக்கு நல்ல நேரம் உண்டா? உண்டு. காலை 6லேருந்து 7:30. எப்படி இருக்க போகிறது ஞாயிற்றுக்கிழமை இப்போ பார்க்கலாம். மேஷ ராசிக்கார நேயர்களே, பிரமாதமான நாள். உங்களுடைய பலம் என்ன? விடாமுயற்சி, தைரியம், சுறுசுறுப்பு, வேகம், அது ஜெயிக்கும். பெண்களுக்கு இன்னும் நல்லா இருக்கும். 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் அற்புதமான நாளாக கட்டாயம் இருக்கும். நடப்பது நல்லது, நல்லது நடக்கும். கலக்கிறீங்க. அனுகூலமான எண் 3, 4, திசை மேற்கு தெற்கு, நிறம் வெள்ளை சிவப்பு. ரிஷபராசிக்கார நேயர்களை, சந்திராஷ்டமம். அசைவ உணவு கூடாது, கொடுக்கல் வாங்கல் கூடாது, பெரிய விலையில பொருளை வாங்கக்கூடாது, வண்டி ஓட்டுறது கவனம், முக்கிய முடிவு கூடாது, வழக்கமான வேலைகளை மட்டும்தான் செய்யணும். கோயிலில் வீட்டில் எரியிற தீபத்தில் நெய் சேர்த்துங்க, பிரார்த்தனை பண்ணுங்க. ஒரு மந்திரம் 108 தடவை எழுதுங்க, இல்லை சொல்லிக்கிட்டே இருங்க. அப்போ சிவபெருமான நினைச்சுக்கோங்க. என்ன சொல்றது? ஓம் சண்டிகேஸ்வரரே போற்றி, ஓம் சண்டிகேஸ்வரரே போற்றி, ஓம் சுயம் பிரகாசையே போற்றி, சுயம் பிரகாசையே போற்றி. இந்த மந்திரம் காப்பாற்றும் நிதானம். அனுகூலமான எண் திசை நிறமெல்லாம் இல்லை. 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் சந்திராஷ்டமம் ஜாக்கிரதை. மிதுன ராசிக்கார நேயர்களே, பிரமாதமான நாள். நல்ல முன்னேற்றம், காரியம் சிறப்பாக நடக்கும். பெண்களுக்கு இன்னும் நல்லா இருக்குது, பேச்சு சாமர்த்தியம் இருக்குது, பொறுமை இருக்குது, நிதானம் இருக்குது, கலகுறீங்க. நல்ல நாளாக இருக்கும், நல்லது நடக்கும், நடப்பது நல்லது. ஆமாங்க, நம்புங்க, சந்தோஷமாக இருக்கும். பெண்களுக்கு இன்னும் சிறப்பான நாளாக கட்டாயம் இருக்கும். அனுகூலமான எண் 7, 8, திசை தெற்கு கிழக்கு, நிறம் நீலம் கருப்பு. கடகராசிக்கார நேயர்களே, தேவையற்ற பயம், அர்த்தமற்ற குழப்பம், அர்த்தமற்ற தடுமாற்றம், இதெல்லாம் உங்களோட பிறவி பலவீனம். எப்படி தப்பிக்கிறது? கோயிலில் வீட்டில் எரியிற தீபத்தில் நெய் சேர்த்துங்க, பிரார்த்தனை பண்ணுங்க. ஒரு மந்திரம் 108 தடவை எழுதுங்க, இல்லை சொல்லிகிட்டே இருங்க. அப்போ அன்னை மகாலட்சுமி நினச்சிக்கோங்க. ஓம் ரோஹிணி தேவியே போற்றி, ஓம் கிருத்திகா தேவியே போற்றி, ஓம் உஷா தேவியே போற்றி. இந்த மந்திரம் காப்பாற்றும் நிதானம். கோயில் வாசல்ல இருக்கிற ஏழை எளியவங்களுக்கு காசு பணம் கொடுங்க. அனுகூலமான எண் 3, 4, திசை வடக்கு கிழக்கு, நிறம் வெள்ளை சிவப்பு.
சிம்ம ராசிக்கார நேயர்களே, பிரமாதமான நாள். நல்ல முன்னேற்றம், காரியம் சிறப்பாக நடக்கும். மன உறுதி, தாராள மனப்பான்மை, இது ரெண்டும் உங்களுடைய பலம். அதனாலே எதிரிகளும் உதவி செய்வார்கள். 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் நல்ல நாள். பெண்களுக்கு இன்னும் சிறப்பு. நடப்பது நல்லது, நல்லது நடக்கும், நம்புங்கள். சந்தோஷம். உங்களுடைய வாழ்க்கை பிரகாசமாக இருக்கும், வெளிச்சம் அதிகமாகும். நல்ல நாள். அனுகூலமான எண் 1 3, திசை தெற்கு மேற்கு, நிறம் மஞ்சள் வெள்ளை. கன்னிராசிக்கார நேயர்களே, பிரமாதமான நாள். நல்ல முன்னேற்றம், காரியம் சிறப்பாக நடக்கும். பெண்களுக்கு இன்னும் நல்லா இருக்கு, சந்தோஷம், வாழ்க்கை வளமாகும். உங்களுடைய நிதானம், விடாமுயற்சி, தைரியம், மன உறுதி ஜெயிக்கும். நல்லது நடக்கும், நடப்பது நல்லது, நம்புங்கள். பெண்களுக்கு இன்னும் சிறப்பு. அனுகூலமான எண் 3 7, திசை தெற்கு வடக்கு, நிறம் நீலம் கருப்பு. துலா ராசிக்கார நேயர்களே, நேரமும் பணமும் வீணா செலவாகும். செலவு பண்றதுக்கு முன்னாடி தெரியாது, நிம்மதி குறையும். எப்படி தப்பிக்கிறது? கோயிலில் வீட்டில் எரியிற தீபத்தில் நெய் சேர்த்துங்க, பிரார்த்தனை பண்ணுங்க. ஒரு மந்திரம் 108 தடவை எழுதுங்க, இல்லை சொல்லிட்டே இருங்க. ஏழைகளுக்கு காசு பணம் கொடுங்க. மந்திரம் ஓம் பிரம்மதேவரே போற்றி, ஓம் பிரம்மதேவரே போற்றி, ஓம் புஷ்கரமே போற்றி. இந்த மந்திரம் காப்பாற்றும் நிதானம். அனுகூலமான எண் 6 7, திசை வடக்கு மேற்கு, நிறம் நீலம் பச்சை. விருச்சிக ராசிக்கார நேயர்களை, பிரமாதமான நாள். நல்ல முன்னேற்றம், ரொம்ப சந்தோஷம். உங்களுடைய சுறுசுறுப்பு, வேகம், தைரியம் ஜெயிக்கும். அவசர புத்தி இருக்காது, வீண் குழப்பம் இருக்காது. நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும். கலக்கிறீங்க, சந்தோஷம். பெண்களுக்கு இன்னும் சந்தோஷம். அனுகூலமான எண் 3 4, திசை வடக்கு மேற்கு, நிறம் நீலம் வெள்ளை. தனுசு ராசிக்கார நேயர்களை, தேவையற்ற முன்கோபம். அந்த முன்கோபத்தில் எப்படி திட்டுவீங்க தெரியுமா? அப்பா நெருப்பு அப்படியே கக்குவீங்க. அதே மாதிரி தேவையற்ற பொறுமை, இது ரெண்டும் உங்களுடைய பலவீனம். இன்னைக்கு அது வெளிப்படும். அதனால கோயில்ல வீட்டுல எரியிற தீபத்துல நெய் சேர்த்துங்க, பிரார்த்தனை பண்ணுங்க. ஒரு மந்திரம் 108 தடவை எழுதுங்க, இல்லை சொல்லிட்டே இருங்க. அப்ப முருகப்பெருமானை நினைச்சுக்கோங்க. ஓம் வள்ளியம்மையே போற்றி, ஓம் தெய்வானையே போற்றி. இந்த மந்திரம் காப்பாற்றும் நிதானம். அனுகூலமான எண் 2 7, திசை வடக்கு கிழக்கு, நிறம் வெள்ளை சிவப்பு. மகர ராசிக்கார நேயர்களை, பிரமாதமான நாள். நல்ல முன்னேற்றம், காரியம் சிறப்பாக நடக்கும், ஜெயிப்பீங்க. பெண்களுக்கு நல்லா இருக்கு, நிதானம் அதிகமாகும். ரொம்ப ரொம்ப சந்தோஷம். கலக்குறீங்க, நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும். உங்களுடைய நிதானமும் மன உறுதியும் ஜெயிக்கும். நடப்பது நல்லது, நல்லது நடக்கும், நம்புங்கள். அனுகூலமான எண் 3 4, திசை வடக்கு தெற்கு, நிறம் பச்சை நீலம்.
கும்பராசிக்கார நேயர்களை, அவ்வளவு சிறப்பான நாளா இல்லை, அதனால கவனமா இருங்க. கோயில்ல வீட்டுல எரியிற தீபத்துல நெய் சேர்த்துங்க, பிரார்த்தனை பண்ணுங்க. ஒரு மந்திரம் 108 தடவை எழுதுங்க, இல்ல சொல்லிக்கிட்டே இருங்க. அப்போ வெங்கடாஜலபதி நினைச்சுக்கோங்க. ஓம் சக்கரத்தாழ்வாரே போற்றி, ஓம் சாரங்கமே போற்றி. சாரங்கங்கிறது பெருமாளோட வில்லு. சாரங்கம் உதைத்த சரமழை போல் அப்படிம்பார் ஆண்டாள். எனவே இந்த மந்திரம் உங்களை காப்பாற்றும். நிதானம். எரியிற தீபத்துல நெய் சேர்த்துங்க, கோயில்ல வீட்டுல. அனுகூலமான எண் 2 7, திசை தெற்கு வடக்கு, நிறம் வெள்ளை கருப்பு. மீனராசிக்கார நேயர்களை, பிரமாதமான நாள், நல்ல முன்னேற்றம். உங்களுடைய நிதானம், விடாமுயற்சி, பேச்சு சாமர்த்தியம், பொறுமை ஜெயிக்கும். வழக்கமான முன்கோபம் இருக்காது. நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும். நடப்பதுதான் நல்லது, நல்லதுதான் நடக்கும், நம்புங்க. பெண்களுக்கு இன்னுமே சந்தோஷமா இருக்கும். கலக்குறீங்க. அனுகூலமான எண் 4 5, திசை தெற்கு கிழக்கு, நிறம் மஞ்சள் சிவப்பு. நேயர்களே, கிழக்கு பார்த்த வாசலுள்ள வீடு சில பேருக்கு ராசியாக இருக்காது. எனவே ரொம்ப ரொம்ப கவனமா ஜோசியரை கேட்டுக்கிட்டு வீட்டை தேர்ந்தெடுங்க. கல்யாணமான நேயர்களே, கணவன் மனைவி ரெண்டு பேர் ராசியுமே சிம்மமா இருந்தாலோ, சிம்மம் மகரமா இருந்தாலோ, சிம்மம் கும்பமா இருந்தாலோ, சிம்மம் கடகமா இருந்தாலோ, கடகம் கும்பமா இருந்தாலோ, கடகம் மகரமா இருந்தாலோ ஜோசியரோட ஜாதகத்தை காட்டி பரிகாரம் பண்ணிக்கோங்க. நாளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.